இது சரித்திரம் சொல்லுகிறது. அடுத்து 1099இலிருந்து 1187 வரைக்கும் அன்பானவர்களே குருசேடர் என்ற ஒரு இயக்கம் நடத்தினது எருசலேமை. அடுத்து திரும்பவும் 1187இலிருந்து 1917 வரைக்கும் திரும்ப இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். 1917இலிருந்து 1947 வரைக்கும் பிரிட்டிஷ் அவர்கள் ஆண்டார்கள். 1948இலிருந்து 67 வரை அதாவது யோர்தான் மக்கள் ஆண்டார்கள். எருசலேமுடைய முக்கால் பகுதிகள் ஆண்டார்கள். அன்றைக்கு அவர்களுக்கு விடுதலை இல்லை. 1900 அன்பானவர்களே, அதுக்கு பிறகுதான் தேவன் விடுதலை தந்தார். நான் சொல்ல வந்த இந்த கருத்து என்னவென்றால், நன்றாக கவனிக்க வேண்டும். தேவன் சொன்ன வார்த்தை, இந்த காலகட்டத்தில் வாழ்கிற மக்கள் தான் எருசலேமினுடைய வாழ்வை காண்பார்கள். வசனம் போட்டிருக்குது. அதாவது இது யோசுவாவின் காலம், கட்டப்படுகிற காலம், உருவாக்கப்படுகிற காலம், தேவன் ஆளுகை செய்கிற ஒரு காலம். இதுவரைக்கும் வித்தியாசமான மக்கள் ஆளுகை செய்தார்கள். இன்றைக்கு தேவன் ஆளுகை செய்ய விரும்புகிறார். அதற்கு நீங்களும் நானும் உங்களை என்ன ஒரு கருவியாக திரும்ப திரும்ப, not a preacher, not a singer, ஒரு பாடல் பாடுகிறவராய் பிரசங்கிக்கிற அல்ல, ஜெபிக்கிறவர்களாய், உபவாசிக்கிறவர்களாய், முழங்கால் நிற்கிறவர்களாய் நம்முடைய தேசத்தில் எழுப்பின இந்த மக்களுக்காக நன்றி சொல்லுவோம். இந்த முழங்கால் யுத்தம், இந்த ஊழியங்களுக்காக, நம்முடைய தேசத்தில் வாழ்ந்து மரித்த பேட்ரிக் ஜோஷ்வா ஐயா அவர்களுக்காக, இன்னும் எத்தனையோ தேவ மனிதர்கள் முழங்கால் நின்று ஜெபித்த மக்கள் ஏராளம் உண்டு. ஜான் நாக்ஸை போல. தேவனுடைய நகரமாக எருசலேம் ஏறக்குறைய 1900 ஆண்டுகள் புறஜாதிகளால் ஆளப்பட்டது. அந்த கவனிக்க வேண்டும். எருசலேம் புறஜாதி மக்களால் ஏறக்குறைய 1900 ஆண்டுகள். திரையில் பாருங்கள், 1900 years it was ruled by Gentile. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய தேசம் இன்றும் தேவனால் ஆளப்பட, எருசலேமை விட்டுடுங்க, நாம் இருக்கிற இந்த எருசலேம், நாம் வசிக்கிற இந்த இந்தியா, wherever you live, இந்த தேசம் தேவனால் ஆளப்பட. பக்தர் அழகாய் பாடினார், ராஜாதி ராஜனாம் இயேசுராஜன் பூமியை ஆளுகை செய்வார். அன்பானவர்களே, நம்முடைய தேசம் தேவனால் ஆளுகை செய்யப்பட அதற்காக, அந்த காலத்திற்காக ஜெபியுங்கள். திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், இது யோசுவாவின் காலம். மோசேயின் காலம் முடிந்தது, இது யோசுவாவின் காலம். திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். நமக்கு முன்பாக வாழ்ந்த முற்பிதாக்களுக்காக நன்றி சொல்லுவோம். அந்த மூத்த தேவ மனிதர்களுக்காய் நன்றி சொல்லுவோம். அந்த தேவதாசர்களுக்காய் நன்றி சொல்லுவோம். ஒரு சாது இயேசுதாஸ் ஐயா, சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு பாஸ்டர் ஜி சுந்தரம் ஐயா அவர்கள், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. நமக்கு தெரிந்த தெரியாத எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. They are